நம்ம பல்லடத்துலைங்க ஜிஹெச் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாணிக்காபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடு தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கு. உங்களுக்கு மாணிக்காபுரம் ரோட்டில் ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த நடுவேலம்பாளையம் ஊருங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா தெற்கு கிழக்கு கார்னர் சைட் சூப்பரான சைட் காட்ட போகிறேன். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற சின்னக்கரை போகிற ரோடுங்க இது உங்களுக்கு. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஊர்லேருந்து நடந்து வர தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்தோம்னாங்க வீடு நிறைஞ்ச ஏரியாவில் கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியம் இருக்கிற மாதிரி செம்மண் பூமி உங்களுக்கு. தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டு லோ பட்ஜெட்டில் காட்ட போகிறோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் காட்டு வீடு கட்டுற காட்டு சூப்பர் சைட்டுங்க. கார் இந்த சைடு தான் காட்டிக்கிற சைடு தாங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது உங்களுக்கு. ரோட்லேருந்து இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமி வரும் உங்களுக்கு. 30 அடி தடமாக உள்ள வரும் உங்களுக்கு. சைட் தடம் பார்த்தீங்கன்னா 23 அடி தடங்க. சூப்பரான சைட்டு உங்களுக்கு. தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. 5.5 சென்ட்டுங்க. 40க்கு 60ங்க. டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்டயே பார்ட்டிகிட்டே இடம் இருக்குது உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபாங்க. அதாவது 1.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. நல்ல சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் இல்லை வீடு கட்டுறதுக்காகட்டுங்க நல்ல சைட்டுங்க. சின்னக்கரையிலேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர் வருங்க. நம்பிக்கையோடு வாங்க. நன்றிங்க.